மெஹந்தியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு பிரபாவோட ஃப்ரெண்டை பார்க்க வராங்க. அப்போ பிரபா ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. கிட்ட பிரபா வேணான்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்திடுறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இதில் என்னோட வாழ்த்து இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க சொல்லி எல்லாருக்குமே எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ட்ரிங்க்ஸை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பிரபாவுக்கு வந்து தான் நிலையே இல்லாமல் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அதனாலே ரொம்ப அழுதுகிட்டே போய் விஜய் கிட்ட நான் உன்னை விரும்பினேன் தெரியுமா, நீ என்னை ப்ரோ ப்ரோன்னு சொல்லி என்னை அவாய்ட் பண்ணியே வச்சுட்ட, நான் உன்னை அவ்வளோ நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாயிடுது. அனாமிகா வேறு பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஆனால் பிரபா விஜய் பார்த்தீங்கன்னா நான் உன்னை எப்பவுமே ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன் பிரபா, நான் உன்னை லவ் பண்ணணும்னு என்றைக்குமே நான் நினச்சது கிடையாது, நான் உண்மையாக நேசிச்சது அனாமிகா மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அழுதுகிட்டே போயிட்டு அந்த போதையிலே படுத்து தூங்கிடுறாங்க. எல்லாருமே மகா தான் பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. இவ தான் சொல்லி கொடுத்துருப்பா, அக்காவையும் கொண்டு வந்துட்டா இப்போ தங்கச்சியும் கொண்டு வரலான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு காயத்ரிக்கு இன்னமும் கோவம் அதிகமாகுது மகா மேலே. என்ன இவ எல்லாத்தையும் கெடுக்கிறதுக்காக பார்க்குறா, நல்லவன் நினச்சா அப்போ ராஜலட்சுமி சொன்னதெல்லாம் உண்மைதான் பல, சித்ராதேவி சொன்னதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க காயத்ரி. பயங்கரமாக கோவப்படுறாங்க மகா மேலே.